நரகாசுரனை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்குனர் கார்த்திக் நரேனுக்கு அன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய பேர் இருந்துச்சு. துருவங்கள் 16ன்னு ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்திருந்தாரு. அவர் சொன்ன கதை வந்து அரவிந்த் சாமிக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த படத்தை வந்து கார்த்திக் நரேன் நல்லா தான் எடுத்திருந்தாரு. நரகாசுரன் படம் வந்து நல்லா தான் இருக்குன்னு இன்னைக்கும் டாக் இருக்கு. ஆனால் அந்த படம் இது வரைக்கும் வெளிவராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த படத்தினுடைய பல டேட் வந்து போட்டாங்க துருவ நட்சத்திரத்துக்கு. அதில் வந்து பெரிய ஹீரோ விக்ரம் இருக்காரு. விக்ரம் நடிச்சு கூட கௌதம் வாசுதேவன் மேனன் டைரக்ட் பண்ணி கூட அந்த படத்தை இது வரைக்கும் கொண்டு வர முடியாமல் பல ஃபைனான்சியல் ஸ்ட்ரகிளில் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் சொன்னேன்ல, யாரு தொடர்ந்து படம் தயாரித்தாலும் தயாரிப்பாளரே பல படங்கள் தயாரிச்சுட்டு வரவரே தொடர்ந்து படங்கள் தயாரித்தா கூட இந்த சதுரங்க வேட்டை தூவை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் சாமிக்கு ஒரு பெரிய சம்பளம் பேசப்படுது. ஆனால் அரவிந்த் சாமியோட கேரக்டரையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிடலாம். எந்த படத்துக்கு சம்பளம் வாங்கினாலும் பெரிய சுமையை வந்து தயாரிப்பாளருக்கு கொடுக்கறது இல்லை. பெரிய சம்பளம் கேட்கிறாரு, ஆனால் பெரிய சுமையை அட்வான்ஸும் போது சாமிகிட்ட போய் பல தடவை ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, சார் அந்த சம்பளத்தை நாங்கள் அப்புறம் தரோம், வியாபாரம் பண்ணி டப்பிங் பேசி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அரவிந்த் சாமி டப்பிங் பேச மறுக்கிறார். எனக்கு வர வேண்டிய பேலன்ஸ் வந்தாதான் நான் வந்து டப்பிங் பேசுகிறார்.
அது நியாயம் தானே அவரோட சைட்லேருந்து சொல்றேன்.
சரி, அவரோட இப்போ ஒரு நாதாரி ஒன்று தெரியுது சினிமாவில், ஏதோ ஒன்று மூர்த்தின்னு, சக்தி கிருஷ்ணா அதோட பேர், படத்தில் பேரை மாற்றிக்குது. அது மூர்த்தி டிவி சீரியல்லாம் டைரக்ட் பண்ணிக்கிட்டு அலையுது டிவி சினிமாவில். அது வந்து போய் ஒரு கதையை சொல்லுது, அது அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படி இப்படி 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 ஏதோ சொல்லி புதுமுகங்கள்லாம் யார் யாரையோ கொண்டு போய் உள்ளே போட்டு ஊட்டி மாதிரி இடங்களில் கூட்டு போய் இவ்வளோ எடுக்கிறேன் அவ்வளோ எடுக்கிறேன்னு சொல்லி குமாலம் அடிச்சுட்டு அந்த ப்ரொடியூசர் அதோடு ஓச்சு கட்டி போயிடுச்சு.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ஆஸ்கார் மூவிஸ் சினிமா விமர்சகர் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களாகவே இருந்தாலும் அவங்களுடைய திரைப்படம் வந்து பல திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாமல் அப்படியே கிடப்பிலே வந்து கிடக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் விக்ரம் அவர்களுடைய துருவ நட்சத்திரம் திரைப்படம் கிட்டத்தட்ட 2018 அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் 7 வருஷம் கடந்தும் இன்னும் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. அரவிந்த் சாமியினுடைய பல திரைப்படங்கள் வணங்காமுடி, சதுரங்க வேட்டை 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரகாசுரன், இந்த மாதிரியான திரைப்படமும் வந்து கிடப்பில் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இடம் பொருளியவள் சீனு ராமசாமி சாரோட படம், அதுக்கப்புறம் வந்து pisasu 2 மிஸ்கின் சாரோட படம் 2022 வந்து போட்டாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் கடந்துருச்சு. அவர் அடுத்த திரைப்படமான ரயில் அந்த திரைப்படத்துக்கே வந்து போயிட்டார். வியாபாரம் இருந்தும் அந்த நடிகர்களுடைய திரைப்படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
முக்கியமான காரணம் வந்து நடிகர்களுடைய சம்பளம்.
ரெண்டாவது காரணம் வந்து நம்ம ஏற்கனவே பல காணொலிகளில் பேசின மாதிரி பிளானிங் இல்லாமல் போகிறது. எந்த விதமான பிளானிங்கும் இல்லாமல் இன்றைக்கி இயக்குநர்கள் படம் எடுக்கிறது. அதாவது வந்து செலவுகளை பற்றி கவலையே படுறதில்ல, எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ப்ரொடியூசர் ஒருத்தன் காசு போடுறான், நம்ம மாட்டும் எடுத்துக்கிட்டே இருப்போம், எடுத்துக்கிட்டே இருப்போம், எடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படிங்கன்னு போயிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் ஒரு காரணம். ரெண்டு காரணம் தான் மெயினான காரணம். அரவிந்த் சாமி பற்றி முதல்ல நம்ம பேசுவோம். அரவிந்த் சாமியை பொறுத்த வரைக்கும் தனி ஒருவன்ற படம் வந்து முதல்ல ஒரு வெற்றி படமாச்சு நீண்ட இடைவேளைக்கு பிறகு. நடுவில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி எந்த படத்துலையுமே நடிக்கலை பல வருடங்களாக. அது புரியுதுங்களா உங்களுக்கு? ஃபீல்ட்லேருந்து விலகி தனி வாழ்க்கை, அவருடைய பர்சனல் பிஸ்னஸ் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். தனி ஒருவங்கிற படத்தில் வந்து வில்லனா நடிக்கணும் அப்படின்னும் போது அந்த கேரக்டர் அவருக்கு பிடிச்சி அந்த படத்தில் அவர் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு வந்து சூப்பராக நடிச்சிருந்தார் வந்து அரவிந்த் சாமி. அந்த படத்தில் வந்து ஆடியன்ஸ் வந்து அரவிந்த் சாமியை பெரிய மாசாக பார்த்தாங்க. அதாவது வந்து ஜெயம் ரவிக்கு உள்ள கிளாஸ் மாஸோட அந்த படத்தில் வந்து அந்த படத்தினுடைய வெற்றிக்கே வந்து அரவிந்த் சாமி தான் ஒரு பெரிய காரணம். அப்படி வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த வில்லன் கேரக்டர் பண்ணியிருந்தார். அப்போ ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்து சூப்பராக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது அரவிந்த் சாமிக்கு மறுபடியும் ஒரு மார்க்கெட் வருது, வரும். சினிமா தான், புரியுதா உங்களுக்கு? ஒரு படத்தில் ஒரு நடிகருடைய படம் பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அந்த நடிகருக்கு மறுபடியும் ஒரு மார்க்கெட் வரும். அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் அரவிந்த் சாமிக்கு வரும்போது அரவிந்த் சாமி என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வில்லன் டைப்பான கேரக்டர்ஸ் அதெல்லாம் செலக்ட் பண்ணி நடிச்சுட்டே இருந்தால் பரவாயில்ல. ஆனால் 1-2 படங்கள் நடிக்கிறார். மறுபடியும் ஜெயம் ரவியோட ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படத்தோட பேர் போகன். அதுக்கப்புறம் அரவிந்த் சாமி வந்து ஹீரோவாக மறுபடியும் போட்டு எடுக்கணும் அப்படின்னு நிறைய தயாரிப்பாளர்கள், நிறைய இயக்குநர்கள் அப்ரோச் பண்ணாங்க. அப்படி ஒரு படம் தான் நரகாசுரனை அரவிந்த் சாமியை முதல்ல புக் பண்ணுறாங்க. நரகாசுரனை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்குனர் கார்த்திக் நரேனுக்கு அன்றைய காலகட்டத்தில் ஒரு பெரிய பேர் இருந்துச்சு. துருவங்கள் 16ன்னு ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்திருந்தாரு. அவர் சொன்ன கதை வந்து அரவிந்த் சாமிக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த படத்தை வந்து கார்த்திக் நரேன் நல்லா தான் எடுத்திருந்தாரு. நரகாசுரன் படம் வந்து நல்லா தான் இருக்குன்னு இன்னைக்கும் டாக் இருக்கு. ஆனால் அந்த படம் இது வரைக்கும் வெளிவராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளராக வந்து கௌதம் வாசுதேவன் மேனன் முதல்ல டிராவல் பண்ணார். அந்த படத்தை கௌதம் வாசுதேவன் மேனன் தயாரித்ததுனால வந்த பிரச்சனை. அவருக்கு வந்து பல படங்கள் தயாரித்ததில் பல கடன்கள், புரியுதா உங்களுக்கு? அந்த கடனை எல்லாம் அடைக்காம இந்த துருவ நட்சத்திரத்தை வெளியில் கொண்டு வர முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. எல்லா கடனையும் அடைச்சிட முடியுமா அப்படின்னா அடைக்க முடியாத ஒரு நிலைமை கௌதம் வாசுதேவன் மேனனுக்கு. அதனால இந்த நரகாசுரன் அப்படியே நின்று போச்சு. நல்லா ஃபுல்லாக தயாரித்து முடிக்கப்பட்ட படம். ஆனால் அவர் அதாவது வந்து கௌதம் வாசுதேவன் மேலே இருந்த கடனால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் அப்படியே ஹெல்டப் 7 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
7 வருஷம் ஆச்சு.
ஓகேவா? இது ஒரு பக்கம். நீங்கள் கேட்டிங்களா இந்த விக்ரம் படம் துருவ நட்சத்திரம், இதுவும் வந்து பல வருஷங்களாக வந்து தடைப்பட்டு நிற்குது. இப்போ வருது, அப்போ வருது, இன்னைக்கு வருது, அப்போ வருது, நாளைக்கு வருது, இப்படி பல டேட் வந்து போட்டாங்க துருவ நட்சத்திரத்துக்கு. அதில் வந்து பெரிய ஹீரோ விக்ரம் இருக்கார்.
விக்ரம் நடித்து கூட கௌதம் வாசுதேவன் மேனன் டைரக்ட் பண்ணி கூட அந்த படத்தை இது வரைக்கும் கொண்டு வர முடியாமல் பல ஃபைனான்சியல் ஸ்ட்ரகிளில் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நான் சொன்னேன்ல, கௌதம் வாசுதேவன் தயாரிப்பாளராக மாறினது, இயக்குனர் கௌதம் வாசுதேவன் தயாரிப்பாளர் கௌதம் வாசுதேவனாக மாறினது தான் இதுக்கு காரணம். தயாரிப்பாளராக கௌதம் வாசுதேவன் பல படங்களை தோல்வி படம் கொடுக்குறாரு, தொடர்ந்து நஷ்டம். இன்னொரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல சொல்வோம், யார் தொடர்ந்து படம் தயாரித்தாலும், தயாரிப்பாளரே பல படங்கள் தயாரிச்சுட்டு வரவரே தொடர்ந்து படங்கள் தயாரித்தா கூட அவர் நஷ்டப்படுறார். இது நம்ம பல உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, லிங்குசாமி வந்து திருப்பதி பிரதர்ஸ்னு ஒரு படத்தை கம்பெனியை ஆரம்பித்து அவர் வந்து தயாரிப்பு பண்ணுறாரு. அதாவது வந்து அவர் நல்ல இயக்குனர், தயாரிப்பாளராக மாறுறாரு. தயாரிப்பாளருடைய ஃபைனான்சியல் சுமை லிங்குசாமிக்கு பிரச்சனை. அதனால் லிங்குசாமியோட படங்கள் இடம் பொருள் ஏவல் பற்றி கேட்டிங்கல்ல, இடம் பொருள் ஏவல் ஏன் வரல? விஜய் சேதுபதி நடித்தார், வந்து விஷ்ணு விஷால் நடிச்சிருக்காரு, சீனு ராமசாமி இயக்கம் பண்ணியிருக்காரு, எல்லாம் இருந்தும் கூட ஏன் வரல? காரணம் என்னன்னா, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து திருப்பதி பிரதர்ஸ். திருப்பதி பிரதர்ஸ்க்கு ஏகப்பட்ட கடன் சுமை இருக்குது. அந்த கடன் சுமையெல்லாம் அடைக்காமல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு சிக்கலில் இந்த படம் போய் மாட்டிச்சு. இப்போ நான் பேசின பல படங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். நரகாசுரன் வந்து கௌதம் வாசுதேவனுடைய கடனால் மாட்டிக்கிச்சு. அதே மாதிரி வந்து துருவ நட்சத்திரம் கௌதம் வாசுதேவன் மேனனோட கடனால் மாட்டிக்கிச்சு. லிங்குசாமியோட படம் இடம் பொருள் ஏவல் இது லிங்குசாமியோட கடனால் மாட்டிக்கிச்சு. அவர் இயக்குனர் இல்லை, இருந்தாலும் அந்த படத்துக்கு அவர் தான் தயாரிப்பாளர். அவருடைய சிக்கல் இந்த படத்தை வெளியே வரல. இன்னும் பார்த்தீங்கன்னா வணங்காமுடின்னு ஒரு படம். வணங்காமுடிங்கிற படமெல்லாம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி சக்ஸஸ் ஆனோன்னு ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்ணுறாங்க. சரியான கதை தேர்வு இல்லாமல், அது இல்லாமல் இது இல்லாமல் ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி அரவிந்த் சாமியோட டேட்ஸ் கிடைச்சா போதும் நம்ம படம் எடுத்துடலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம்னு நினச்சி ஒரு பிளானிங்கில் ஒன்று போகிறாங்க பார்த்தீங்களா. அங்கே வந்து அந்த படம் வந்து எப்போவுமே வந்து சிக்கலில் மாட்டும். இந்த மாதிரியான படங்கள் வந்து இந்த படத்தினுடைய இயக்குனர் செல்வா, இந்த படத்தினுடைய இயக்குனர் செல்வா இதுக்கு முன்னாடி பெரிய வெற்றி படங்கள் கொடுத்தாருன்னா பல வருஷங்களுக்கு முன்னாடி கொடுக்கல. புரியுதா உங்களுக்கு? நிறைய படங்கள் ஆரம்பத்தில் சில வெற்றி, ஆமாம்மா, நான் அவன் இல்லை தான் கடைசியாக கொடுத்த படம்.
கடைசியா கொடுத்த படம் நான் அவன் இல்லையா?
ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் பெரிய வெற்றி படம் இல்லாமல் இருக்கார். இதுக்கு முன்னாடி இதை இயக்குனர் செல்வா புதையல்னு ஒரு படத்தில் அரவிந்த் சாமியும் மம்முட்டியும் வச்சு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் ஒன்று எடுத்திருக்காரு 95 வருஷத்தில் 1995ல. அந்த அறிமுகத்தில் அரவிந்த் சாமிகிட்ட போய் ஒரு டேட்ஸ் கேட்குறாரு. அரவிந்த் சாமியும் இந்த செல்வாக்காண்டி ஒரு டேட்ஸ் கொடுக்குறாரு. அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வராரு. வானம்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த படம் பண்ணையாரும் பத்மினி வானம் படம் எடுத்தவர் தான் இந்த படத்துக்கு தயாரிப்பாளர் கணேஷ் ஒருத்தருக்கு. ஸோ இந்த சிக்கலில் போய் இந்த இது வந்து அதாவது வந்து சரியான இயக்குனர் தேர்வு இல்லை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அரவிந்த் சாமி வந்து ஒரு ரெகுலர் ஹீரோவாலாம் எல்லா நேரத்துலையும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அந்த காலத்தில் அவர் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாம்பே மாதிரி ஒரு படங்கள், வேறு வேறு மாதிரியான டைமென்ஷனில் சில படங்கள் நடித்தாரே தவிர ஒரு ரெகுலரான ஒரு ஹீரோ இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி படங்கள்லாம் அரவிந்த் சாமி நடிக்க முடியாது. அரவிந்த் சாமி வந்து ஒரு ரெகுலர் ஹீரோவான்னா கண்டிப்பாக கிடையாது. இது அவருக்கு தெரியும், யாருக்கு? அரவிந்த் சாமிக்கு தெரியணும். தெரியாமல் ஒரு கதை தேர்வு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே மறுபடியும் சிக்கல் வரும். அரவிந்த் சாமியோட இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா சதுரங்க வேட்டை 2. அந்த படம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி வந்து நல்ல தேர்வு தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அது வந்து சதுரங்க வேட்டை 1 வந்து பெரிய வெற்றி படம். 2 என்ன எடுத்திருப்பாங்க, அதே மாதிரி ஒரு சீட்டிங் படம் தான் எடுத்திருப்பாங்க. சீட் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு ஹீரோ தான் எடுத்திருப்பாங்க.
ஆல்ரெடி வந்து தனி ஒருவன் வந்ததுனால அரவிந்த் சாமிக்கு அப்படி ஒரு இமேஜ் இருக்குது. அதாவது வந்து ஒரு வித்தியாசமான வில்லனாக பண்ணுவார், ஒரு ட்ரிக்கியான வில்லனாக பண்ணுவார் அப்படின்னும் போது இந்த கேரக்டர் அரவிந்த் சாமிக்கு நல்ல பொருந்தின கேரக்டர் எடுக்கிறாரு. ஆனால் மனோபாலாவால் அந்த படத்தை முழுசாக முடிக்க முடியல. மனோபாலாக்கு பல ஃபைனான்சியல் ஸ்ட்ரெயின் வருது. மனோபாலாவும் பல படங்கள் தயாரித்தார், சில நஷ்டங்கள் இருந்தார். இந்த சதுரங்க வேட்டை தூவை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் சாமிக்கு ஒரு பெரிய சம்பளம் பேசப்படுது. அது என்ன சம்பளம்னு நமக்கு தெரியல. ஆனால் அரவிந்த் சாமியோட கேரக்டரையும் நம்ம இந்த இடத்துல சொல்லிடலாம். எந்த படத்துக்கு சம்பளம் வாங்கினாலும் பெரிய சுமையை வந்து தயாரிப்பாளர் கொடுக்கறது இல்லை. பெரிய சம்பளம் கேட்குறாரு, ஆனால் பெரிய சுமையை அட்வான்ஸும் போது என்ன செய்கிறாரு, ஒரு சின்ன அட்வான்ஸ் கொடுங்க, நான் படம் முடிச்சுட்டு மீதி காசை வாங்கிக்கிறேன்னு அரவிந்த் சாமி ஒத்துக்கிறாரு. ஆனால் படம் முடிச்சுட்டு அந்த படத்தை அதுக்கேற்ற மாதிரி வியாபாரம் பண்ண முடியுதா? அரவிந்த் சாமி ஹீரோவாக போட்ட படங்கள் அதுக்கேற்ற மார்க்கெட்டில் வருதா அப்படின்னா கிடையாது. அந்த வியாபாரம் அவருக்கு கிடையாது. இது வந்து ப்ராக்டிக்கலாக இந்த உண்மை வந்து அரவிந்த் சாமிக்கு தெரியணும். அப்போ அரவிந்த் சாமிக்கு தெரியணும்னா அரவிந்த் சாமி என்ன செய்யணும்? அவர் கேட்குறாரு பார்த்தீங்களா, ஒரு பெரிய சம்பளம், அதான் அரவிந்த் சாமி கேட்கக்கூடாது. அப்போ அரவிந்த் சாமிக்கு புரியணும், அதாவது நம்ம வந்து ஒரு ரியல் ஹீரோ கிடையாது, அதாவது வந்து எல்லாரையும் மாதிரி ஒரு கமர்ஷியல் ஹீரோ கிடையாது, நமக்கு ஒரு கமர்ஷியல் வேல்யூ உள்ள மார்க்கெட் கிடையாது. நம்ம வந்து தேர்ந்தெடுத்த சதுரங்க வேட்டை நல்ல படம் தான், நிச்சயமாக வெளியானால் நல்லா ஓடும். ஆனால் இதுக்கு இவ்வளோதான் சம்பளம், இதுக்கு இவ்வளோதான் வியாபாரம், இந்த தயாரிப்பாளர் இவ்வளோதான் இந்த பட்ஜெட்டில் எடுக்க முடியும், இந்த பட்ஜெட்டில் எடுத்தால் இது இந்த வியாபாரம் பண்ணால் இந்த காசை கொடுக்க முடியும். இப்போ மனோபாலா படத்தை சதுரங்க வேட்டையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவரும் ஒரு நடிகர், யார் மனோபாலாவும் ஒரு நடிகர், பல படங்களில் நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி மனோபாலா வந்து ஒரு பெரிய இயக்குனர், மனோபாலா ஒரு தயாரிப்பாளராகவும் இருக்கார். இப்படி இருக்கும்போது சினிமாலே பல வருஷம் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மனோபாலா அவரும் ஒரு நடிகராக சமீபத்தில் கடைசியாக அவர் காலங்கள் முடியும் போது நடிகராக தான் இருந்தார். ஓகேவா? அப்போ நடிகராக இருக்கும்போது அரவிந்த் சாமிகிட்ட போய் பல தடவை ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க, சார் அந்த சம்பளத்தை நாங்கள் அப்புறம் தரோம், வியாபாரம் பண்ணி டப்பிங் பேசி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அரவிந்த் சாமி டப்பிங் பேச மறுக்கிறார். எனக்கு வர வேண்டிய பேலன்ஸ் வந்தாதான் நான் வந்து டப்பிங் பேசுவேங்கிறார்.
அது நியாயம் தானே அவரோட சைட்லேருந்து சார்?
சரி, அவருடைய நீங்கள் நல்லா கேட்குற கேள்வி அருமையான கேள்வி, அவரோட சைட்லேருந்து அது நியாயம்தான். ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி அரவிந்த் சுவாமிக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா இந்த படம் இவ்வளோ பட்ஜெட்டில் எடுத்தால் இது தாங்குமா தாங்காதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு கேளுங்க.
அதை முதல்ல யோசிச்சிருக்கணும்.
இருங்க இருங்க. அரவிந்த் சாமி வந்து இந்த சம்பளத்தை கேட்குறாரு, தயாரிப்பாளர் ஒத்துக்கிறாரு, ஓகே, எல்லாம் தான் சொல்கிறேன்ல, இந்த தனி ஒருவனால் வந்த பிரச்சனை. தனி ஒருவன் ஓடுனதுனால அரவிந்த் சாமி ஒரு பெரிய ஆளாக நினைக்கிறாங்க, அரவிந்த் சாமி ஒரு சூப்பர் ஹீரோவாக நினைக்கிறாங்க, அரவிந்த் சாமி ஒரு பெரிய வியாபாரமாகக்கூடிய நடிகராக நினைக்கிறாங்க. அதனால் ஏற்பட்ட பிரச்சனை தான் இது. நிறைய தயாரிப்பாளர்கள் ஏன் அரவிந்த் சாமியை திரும்பி தேடி போனாங்க? 10 வருஷம் இடைப்பட்ட காலத்தில் படமே நடிக்காமல் இருந்தார். அப்போ யாராவது அரவிந்த் சாமியை தேடி போனாங்களா? அரவிந்த் சாமிக்குன்னு ஒரு மார்க்கெட் வந்துருச்சுன்னா சினிமாவில் தேடி தான் போவாங்க. ஒருத்தர் வந்து லைம் லைட் வந்துட்டாரா, அவரை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா, அவரை வச்சு ஏதாவது கிராஃபிக்ஸ் பண்ண முடியுமா, ஜிம்மிக்ஸ் பண்ண முடியுமா, தப்பிக்க முடியுமா, ஒரு படம் எடுக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா, அது கால்குலேஷனில் தயாரிப்பாளர் போக தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அரவிந்த் சாமியும் வந்து ஒரு புரிதலோடு இருக்கணும். இந்த இடத்துல நம்ம தயாரிப்பாளரையும் குறை சொல்லணும். என்ன சொல்லணும்னா, அவங்களுக்கும் தயாரிக்கிற போகிறாங்கல்ல, அவங்களுக்கும் தெரியணும். சரி, அரவிந்த் சாமி வந்து இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாரு, சம்பளம் கேட்குறாரு, ஒரு உதாரணத்துக்கு 4 கோடின்னு வச்சுக்கோங்க. 4 கோடி சம்பளம் அரவிந்த் சாமி கொடுத்தா அதுக்கப்புறம் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஒரு 4 கோடி வரும். அப்புறம் இயக்குனர் அவங்கவுங்களாம் இருக்காங்க, அது ஒரு 2 கோடி.
போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் சேர்த்து 10 கோடியில் ஒரு படத்தை முடித்தா 10 கோடிக்கு மேலே இந்த படம் வியாபாரம் பண்ணுமா அப்படின்னா பண்ணாதுங்கிறது தெரியுதுல்ல. அப்போ நீங்கள் ஏன் போகிறீங்க? அப்போ ஏன் அரவிந்த் சாமி கேட்குற 4 கோடி சம்பளத்தை கொடுக்குறீங்க? அப்போ தயாரிப்பாளரும் தப்பு செய்கிறாங்க. நடிகர்கள் கேட்குற சம்பளத்தை எல்லாம் யார் கொடுக்குறா? தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாங்க. தயாரிப்பாளர் கொடுக்கலைன்னா நடிகர்கள் இந்த சம்பளத்தை கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து எல்லா தயாரிப்பாளரும், அதாவது வந்து இங்கே இருக்கிற தயாரிப்பாளர் இருக்காங்களா, அதாவது சினிமா பல படங்கள் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து தயாரிப்பாளராக இருக்கிறவங்க பல பேர் வந்து இப்படி பண்ணுறதில்லை இந்த தப்புகள். ஆனால் புது புது தயாரிப்பாளர் வராங்க. இங்கே தான் பிரச்சனை. யாரோ ஒருத்தன் உள்ளே வரான், எங்கேருந்தோ ஒருத்தன் உள்ளே வரான். ஒரு மஞ்சள் வியாபாரம் பண்ணவனோ, ஒரு உப்பு வியாபாரம் பண்ணவனோ, இல்லை வந்து ஒரு
அது தப்பா நம்ம சொல்ல முடியாதுல்ல சார்.
இல்லை தப்பாலாம் நான் சொல்ல மாட்டேன் சார், தப்பாக சொல்லவும் வரல. ஆனால் அந்த அந்த யாரோ எங்கேயோ இருந்து சினிமா தொடர்பு இல்லாமல் ஒரு தயாரிப்பாளர் உள்ள வரான்ல, அந்த தயாரிப்பாளருக்கு சினிமானா என்னன்னு தெரியுமா? தெரியுமா? இருந்து சினிமாலே இருந்து சினிமாலே ஊர்னி சினிமாவில் பல படங்கள் எடுத்து ஒரு தயாரிப்பாளர் சினிமா பேஸ்மெண்ட் தெரிஞ்சு, சினிமாவுடைய அடித்தளம் தெரிஞ்சு, அந்த கஷ்ட நஷ்டங்கள் தெரிஞ்சு, அந்த போராட்டங்கள் தெரிஞ்சு, அதனுடைய சிக்கல்கள் தெரிஞ்சு, பிரச்சனைகள் தெரிஞ்சு, எல்லாம் தெரிஞ்ச ஒரு தயாரிப்பாளரை சினிமா ஒரே அமுக்க அமுக்கிறது, ஆள் அமுக்கிற மாதிரி அமுக்கிறது தெரிஞ்சவங்களே.
தெரிஞ்சவங்க
அப்படி காணாமல் போனவர் தானே ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் மாதிரி பல தயாரிப்பாளர்கள் நம்ம சொல்லிக்கிட்டே தானே இருக்கோம். ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் பெரிய பெரிய படமாக எடுத்தார், ரஜினிகாந்த் வச்சு எடுத்தார், கமல் வச்சு எடுத்தார், விஜய் எடுத்தார், அஜித் வச்சு எடுத்தார். ஏன் வந்து அவரால் வந்து சர்வே பண்ணி இன்னைக்கு வந்து படம் எடுக்க முடியல? ஏன் வந்து சின்ன படம் எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளராக கூட அவரால் வந்து தொடர்ந்து சர்வே பண்ண முடியல? காரணம் வந்து சினிமா என்பது வேறு, அதனுடைய முழு தன்மையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனுடைய என்ன சினிமா வந்து பண்ண போகுது, நம்மளை இந்த படம் எங்கே கொண்டு போய் விட போகுது, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த கிராஃப் தெரிஞ்சிச்சுன்னா யார் வேணாலும் படம் எடுக்க வரலாம். ஆனால் அந்த கிராஃப் தெரியாது. ஆரம்பத்தில் பூஜை போடும்போது எல்லா படமும் வந்து இந்த படம் வெற்றி படமாக தான் ஆகும்னு சொல்லி தான் எல்லாரும் பூஜை போடுறாங்க. யாராவது தோல்வி படம் ஆகும்னு பூஜை போடுவாங்களா? யாராவது நஷ்டமாகும்னு பூஜை போடுவாங்களா? கிடையாது. ஆனால் தோல்வி படமா வெற்றி படமாங்கிறது சினிமா வந்து நிர்ணயிக்கிறது. அதனுடைய பல விஷயங்கள் இருக்குது சார். ஒரு நடிகருடைய ஒரு படம் இதுக்கு முன்னாடி ஓடாமல் போயிருச்சுன்னா அந்த அடுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிற தயாரிப்பாளரோட படத்தை பாதிக்கும். இன்னும் இதுக்கு ஒரு உதாரணம் இங்கே நான் சொல்கிறேங்க. சங்கர் வந்து இந்தியன் 2 ஒரு பெரிய வந்து டிசாஸ்டர் கொடுத்துட்டார் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த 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 தோல்வி, அதாவது இயக்குனர் சங்கருடைய தோல்வி, மிகப்பெரிய தோல்வி, கேம் சேஞ்சரை பாதிச்சுச்சா இல்லையா?
அந்த படம் நல்லா இருந்துச்சா இல்லையாங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்கு.
நல்லா இருந்துச்சா இல்லையாங்கிறத அடுத்து வியாபாரத்திலேயே உங்களுக்கு முதல்ல டேபிள்லேயே உங்களுக்கு சிக்கல் வந்துடும். நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது ரெண்டாவது, தேட்டருக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையாங்கிறத மீறி இந்த தோல்வி இருக்குது பார்த்தீங்களா, இந்தியன் 2வோட தோல்வி, அந்த தோல்வி வந்து அந்த தில்ராஜுங்கிற தயாரிப்பாளரை பாதிக்குது. ஒரு படம் ஒரு ஹீரோ தோத்துட்டார் பெரிய லெவல்னா, இப்போ ஒன்றும் இல்லை, கங்குவா படம் பெரிய தோல்வி, புரியுதா உங்களுக்கு? அந்த தோல்வி வந்து இப்போ அடுத்த படம் ரெட்ரோ படத்தினுடைய வியாபாரத்துக்கு நிச்சயமாக பாதிப்பாக இருக்கும். இது உண்மை, சினிமாவில் இது இயல்பு. அதை தாண்டி அந்த பிரச்சனையை தாண்டி அந்த சிக்கலை தாண்டி அவங்க வெளில கொண்டு வந்துருவாங்க, அது வேற விஷயம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்ச தயாரிப்பாளரே கஷ்டத்துலையும் பிரச்சனையிலையும் மாட்டி தவிக்கும் போது, ஆளே இல்லாமல் காணா போகும்போது, இருக்கிற அட்ரஸே தெரியாத பல தயாரிப்பாளர் இன்னைக்கு இந்த ஆஃபீஸ் இங்கே இருந்துச்சா அப்படின்னா அந்த தடமே இல்லாமல் போகிற சூழ்நிலையில் மஞ்சள் வியாபாரியும் உப்பு வியாபாரியும் வேற ஏதோ மிளகாப்படி வியாபாரியும் பணத்தை கொண்டு விட்டு வந்து படம் எடுக்கலாம்னு நினைச்சான்னா அவன் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்? ஒரு படம் யதார்த்தமாக ஓடிடும். அவன் என்ன நினைப்பான், ஆ சூப்பராக ஓடிடுச்சு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், எல்லாத்துக்குமே நான் உதாரணம் சொல்கிறேன். சேது படத்தை எடுத்தது யார்? அவங்க ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யார்? சேது கந்தசாமின்னு அந்த படத்தோடைய தயாரிப்பாளர் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டர் பண்ணுறவர், அதாவது வந்து ஒரு இடத்த வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வியாபாரம் பண்ணுற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு தயாரிப்பாளர். அவரை வந்து சினிமா கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. சார் ஒரு படம் எடுக்கலாம், சேதுன்னு ஒரு படம், கதை யாரோ ஒன்று என்னமோ ஒன்று கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அவரும் அது சம்மதிச்சு அந்த படத்தை வந்து எடுக்க வந்துட்டார். அந்த படத்தை எடுக்கிறார். சரி, அந்த படத்தை விற்கிறது இல்லை, அந்த படத்தை வந்து முடிக்கிறது இல்லை, எல்லாத்துலேயுமே போராட்டம். ஆனால் முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் வந்து எப்படியோ வந்து அது திரைக்கு வந்துடுது. திரைக்கு வந்ததுக்கப்புறம் பெரிய படமாக மாறிடுது, பெரிய வெற்றி கொடுத்துச்சு. ஆனால் அந்த தயாரிப்பாளருக்கு பெரிய லாபமான கிடையாது, வாங்கினவங்களுக்கு தான் பெரிய லாபம். இது ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி அடுத்து ஒரு படம் எடுக்கலாம்னு அதே கந்தசாமி நினைக்கிறார். அப்போ என்னன்னா, கும்மாளம்னு ஒரு படம் வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு நாதாரி ஒன்று தெரியுது சினிமாவில், ஏதோ ஒன்று மூர்த்தின்னு, சக்தி கிருஷ்ணா அதோட பேர், படத்தில் பேரை மாற்றிக்குது. அது மூர்த்தின்னு டிவி சீரியல் எல்லாம் டைரக்ட் பண்ணிட்டு அலையுது டிவி சினிமாவில். அது வந்து போய் ஒரு கதையை சொல்லுது. அது அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படி இப்படி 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 ஏதோ சொல்லி புதுமுகங்கள்லாம் யார் யாரையோ கொண்டு போய் உள்ளே போட்டு ஊட்டி மாதிரி இடங்கள்ல கூட்டு போய் இவ்வளோ எடுக்கிறேன் அவ்வளோ எடுக்கிறேன்னு சொல்லி கும்மாளம் அடிச்சுட்டு அந்த ப்ரொடியூசர் அதோட ஓச்சு கட்டி போயிடுச்சு. அந்த ப்ரொடியூசர் அதோட காணா போயிட்டார். புரியுதா உங்களுக்கு?
சசிகுமாரோடைய உறவினர் தானே சார்?
அது எனக்கு தெரியல, அவர் உறவினரா உறவினர் இல்லையாங்கிறது நமக்கு இந்த டாபிக் தேவையில்லை. நமக்கு இந்த டாபிக் என்ன தேவைன்னா, அவர் வந்து தெரியாம வந்த ஒரு தயாரிப்பாளர் அப்படி எப்படி காணா போனார்? ஒரு படம் எதேர்ச்சியாக ஓடிச்சு, ஆனால் அதை தக்க வச்சுக்க முடியாது. காரணம் என்னென்னா சினிமா தெரியாது. சினிமா தெரிஞ்சாதானே நீங்கள் அப்படி நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன, சினிமா தெரிஞ்ச தயாரிப்பாளரே தூக்கி போட்டு பந்தாடுது. நீங்கள் சினிமாவே தெரியாமல் வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி உங்களை சும்மா விடுமா? அடிச்சு தும்சம் பண்ணிடாது அது. அதனால் வந்து இவங்க என்ன இந்த இடத்துல சொல்ல வந்த பாயிண்ட் என்னென்னா, இந்த தயாரிப்பாளர்கள் இந்த சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நடிகர்களை விட்டு விலகி போகும்போது வேற யாரோ ஒருத்தன் உள்ளே வரான், எங்கேயோ இருந்தோ ஒரு ஃபோர்ஸ் வருது பணத்தோட, அவன் கொண்டு போய் இந்த பணத்தை கொடுக்குறான். ஸோ அந்த நடிகர்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த தயாரிப்பாளர் கொடுக்கல என்னன்னு எவனாவது வந்து கொடுப்பான் அப்படின்னு அவங்க வாங்கிக்கிறாங்க. ஸோ அப்படி பட்ஜெட்டில் கண்ணா புண்ணான்னு சம்பளம், அது டைரக்ஷன் பண்ணுறவனுடைய, அதாவது வந்து பண்ணுற ஓவர் பட்ஜெட் அது இதுன்னு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நினைக்கிற பிஸ்னஸ் நடக்காது. அரவிந்த் சாமியெல்லாம் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ரியல் ஹீரோவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதாவது வந்து நான் சொல்கிறது ரியல் ஹீரோனா என்ன மீனிங்கில் சொல்ல வரேன்னா, ஒரு கமர்ஷியலாக ஒரு படங்கள் வியாபாரம் ஆகக்கூடிய rajini, கமல், விஜய், அஜித், அதாவது வந்து தனுஷ், சிம்பு, suriya, sivakarthikeyan, விஜய் சேதுபதி மாதிரியான ஹீரோவானா கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அரவிந்த் சாமி வந்து அவரே ஒரு நிதானம் பண்ணி இந்த சம்பளம் கேட்கணும்னு நினைக்கணும் இல்லையா? மனோபாலா படத்தை மட்டும் எடுத்துப்போம், அவர் ஒரு நடிகர் இல்லையா? அவரும் ஒரு நடிகர், அவர் இறந்தும் போயிட்டார். இப்போ அவர் கடைசி அந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு கனவோடு இருந்தார், அதை ரிலீஸே பண்ண முடியல. அப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன காம்ப்ரமைஸ் புரியணும், அந்த ஒரு புரிதல் வந்து நடிகர்களுக்கு வேணும். சரி, தயாரிப்பாளர் ஏன் வந்து இந்த பணத்தை கொடுக்க முடியல? உண்மையாலுமே வந்து பெரிய லாபத்தை பண்ணிட்டு அந்த தயாரிப்பாளர் வந்து இந்த பணத்தை உனக்கு கொடுக்காம உங்களை ஏமாத்த பார்த்தாங்கன்னா அங்கே நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. இந்த தயாரிப்பாளர் பெரிய நஷ்டத்தில் இருக்கும்போது எப்படி டப்பிங் காசை கொடுக்க முடியும்? கொடுக்க முடியல. அப்போ டப்பிங் காசை கொடுக்க முடியலன்னா நீ இந்த படத்தில் யார் எந்த படமாக இருந்தாலும் சரி, யாருடைய முகம் முதல்ல எடுக்கப்படுது, யாரை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஹீரோ வச்சு தானே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு மார்க்கெட் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? புரிஞ்சுக்கிட்டு அப்போ கொஞ்சம் இறங்கி வரணுமா இல்லையா? நான் டப்பிங் பேசி கொடுக்குறேன் சார், நீங்கள் ரிலீஸ்க்கு முன்னாடி கொடுங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ஏதோ ஒரு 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 ஸ்டேஜுக்கு மேலே இது நடக்காதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஏதோ ஒரு படி இறங்கி வந்தால் அந்த படம் வெளியில் வரும். நீங்கள் இறங்கியே வர மாட்டீங்கன்னா அந்த படம் எப்படி வெளியில் வரும்? பெட்டிக்குள்ளே தான் இருக்கும்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பேசியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.